தமிழக வெற்றிக் கழகத்தின் நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருக்கும் ஆறு முக்கிய உறுதிமொழி வாசகங்கள். ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கு ஏற்ற ஒத்திசைவுடன் நடனமாட திரைமறைவு கூட்டுக்களவாணிகள் இருவரும் தமிழக மக்களின் பிரச்சனைகள் இருட்டடிப்பு செய்ய என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து வருகின்றனர். புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திணிப்பு ஆகியவற்றுடன் பின்வரும் முக்கிய அவலங்களையும் எதிர்த்து போராடி இவைகளை GETOUT செய்திட உறுதியேற்போம். பெண்கள் பாதுகாப்பிற்கும் மற்றும் நலனுக்கும் எதிராக நடந்து வரும் பெருந்துயரை கண்டும் காணாத பொறுப்பற்ற தன்மை, விமர்சனத்திற்கு அஞ்சி கொடுங்கோலுடன் மக்களின் குரல்களை அடக்கும் அரசியல் கோழைத்தனம், வாக்கு வங்கிகளுக்காக சாதி மற்றும் மற்ற சீர்கேடுகளை எதிர்க்க அஞ்சும் நயவஞ்சகம், ஒரு சிலரின் பேராசை பசிக்காக நடக்கும் திட்டமிடப்பட்ட உழைப்பு சுரண்டலும் இயற்கை வள சுரண்டலும் உள்ளிட்ட ஆறு உறுதிமொழி வாசகங்கள் தமிழக வெற்றிக் கழக ஆண்டு விழா நிகழ்ச்சியில் இடம்பெற்றுள்ளன. இதோடு கட்சியின் வளர்ச்சிக்காக பல முன்னேற்பாடு தீர்மானங்களையும் இவ்விழாவில் நிறைவேற்ற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.